எமிலி, நீ பாட்டுக்கு உன் புருஷன்கிட்ட உண்மையை சொல்ல போறா, அவன் பாட்டுக்கு அருவாளை தூக்கிட்டு வந்து நிக்க போறான். நாங்க என்ன செம்புலி ஆடு கணக்கா தலையை நீட்டிக்கிட்டா நிக்க முடியும்? எங்க ஆத்தா என்ன சபதம் போட்டிருக்கா தெரியும்ல? எங்க குடும்பத்தை தெருவுல நிக்க வச்ச உன் புருஷன் குடும்பத்தை தெருவுல நிக்க வைக்கணும். என் அப்பனை செயலுக்குள்ள அனுப்புனானே உன் புருஷன், அவன் சீரழிஞ்சு போனோம். இதெல்லாம் உன் மூலமா தான் நடக்கணும்.
உன் மகளை கட்டிக்கிடுதேன்னு கல்யாண பந்தல உட்கார வச்சு ஏமாத்தினானே, ரோஷம் இல்ல உனக்கு? அவனை சந்தோஷமா இருக்க விடலாமாடா?
இன்ஸ்பெக்டர் ஐயா, அவங்க ரெண்டு பேரும் பேருக்கு தான் புருஷன் பொண்டாட்டியா இருந்தாங்களே தவிர அவங்களுக்குள்ள ஒற்றுமையே இருந்தது இல்லைங்க. எப்ப பார்த்தாலும் தகராறுங்க, ராத்திரி பகல் நிலை, எப்ப பார்த்தாலும் அடிக்கடி சண்டை தானுங்க. அவன் பொண்டாட்டி அவ கொலை பண்ணதை நான் ரெண்டு கண்ணாலே பாத்துனுங்கய்யா.
மாமா, என்ன மாமா இவ்வளவு சோகமா உட்காந்துருக்கீங்க?
அட போடா டே, எனக்கு கொட்டாயில புதுப்படம் போடாத அன்னைக்கு, சீட்டாடுறதுக்கு கை சிக்காத அன்னைக்கு, அப்பதான் பொண்டாட்டி ஞாபகம் வரும். அப்படி வந்து உங்க அக்கா மேல கை வச்சா நாய் கடிக்கிற மாதிரி கடிக்கிறானே. கேட்டா வயசுக்கு அந்த பொண்ணு வீட்டுல இருக்கிறான். நான் தொடாம அந்த பொண்ணு வந்துருச்சு.
அறிவு வேணாமாடா கிழவிக்கு.
அதுக்கு ஒரு வழி இருக்கு மாமா.
என்ன உக்காவுக்கு நீ சிபாரிசு லெட்டர் கொடுக்குறியா?
இதுக்கெல்லாம் சிபாரிசு பண்ண முடியுமா மாமா?
அப்புறம் என்ன?
இந்த ஊருக்கு புதுசா ஒரு ஆட்டக்காரி வந்திருக்கிறா. சூப்பர்.
காசு கேட்பாளோ?
அப்புறம் கேட்காம இருப்பாளா?
அட போடாடே, காசு இருந்தா நான் ஏன்டா பிச்சைக்கார மாதிரி மரத்தடியில் உட்காந்துருக்கேன்.
அந்த கன்றாவியெல்லாம் உங்ககிட்ட என்னைக்கு இருந்திருக்கு? நான் அக்கா 150 ரூபாய சுருக்கு பையில வச்சு இடுப்புல சுருக்கிறத பார்த்தேன்.
திருட சொல்றேன்.
வேண்டாம், நைசா உருவிருங்கன்ற.
அப்படி சொல்லு.
அம்மாய், இடுப்புல கைப்படாம பைய மட்டும் எடுங்க போங்க. விளக்கு மாத்தடியெல்லாம் வேர்னுக்கு சகஜம் போங்க.
எப்படி நம்ம தொழிலு?
அம்மா, நீங்க சென்ட்ரல் செயல் வரைக்கும் போக வேண்டிய ஆளு.
ஏன் முடிச்ச அவத்தினால சொல்றியா? ஏ, அவத்தவனுக்கு 6 மாசம் தான், கூட இருந்தவனுக்கு 1 வருஷம். கையை பிடிச்சு கூட்டு போட கண்ணு தெரியல, சாணி அடிச்சிருச்சுடா.
பாத்து வாங்க மாமா.
வாங்க
அட வாங்க மாமா, பொண்டாட்டி தான் விளக்கு மாத்திர அடிப்பா, ஆட்டக்காரி அடிக்க மாட்டா. சுருக்கு போயிருக்குல்ல.
வாங்க வாங்க,
நல்லா.
இவர் யாருன்னு தெரியுதா?
சொன்னா தானே தெரியும்.
இந்த ஊர்லயே பெரிய மைனரு.
ஆளை பார்த்தா அப்படி தெரியலையே.
அது வந்து நான் ரிட்டையர்டான மைனருங்க.
வாங்க உள்ள போய் பேசுவோம்.
அதுக்கு என்ன?
இது பாரு, எதா இருந்தாலும் இங்கேயே பேசுது. கடைசியில கணக்கு வழக்குல பிரச்சனை வரக்கூடாது. வரவு செலவு சுத்தமா இருக்கணும்.
சரிங்க மாமா, கேட்டுறேன். ஆட்டக்காரி, நீங்க எம்பிட்டு கேக்குறீங்க?
நான் என்ன பெருசாவா கேட்க போறேன்? கண்ணமுடர் மயூர் 5000 ரூபாய் கொடுத்தாக. இவரு பாவம் ரிட்டையர் மயூருங்கிறீங்க. ஒரு 2000 ரூபாய் கொடுங்க போதும்.
எங்களால அம்புட்டுல தர முடியாதுங்க. நாங்க தர்றோம் 1500.
1500 தானா?
இல்லைங்க, நாங்க சொன்னது 1500 இல்ல, 150.
என்ன உங்க தரத்துக்கு தண்டிக்கிறது நல்லாவா இருக்கு?
நல்லா இல்ல தானுங்க, ஆனா பொண்டாடி சுருக்கு பையில அவ்வளவுதானே இருந்தது.
சுருக்கு போய்
இறங்கி வர சொல்றேன், இறங்கி வர சொல்றேன்.
இத பாருங்க.
சரி, இதுக்கு மேல குறைக்காதீங்க. ஒரு 200ஆவது கொடுங்க.
நீ வாடா, நானே டீல் பண்றேன். பாருங்க, நீங்க கேட்கறது தப்பு இல்லைங்க. ஆனா 150 ரூபாய்க்கு மேல சல்லி காசு கூட நம்ம கிடையாதுங்க. நீங்க ஒரு வாரம் டைம் கொடுங்க, பொண்டாட்டி நாயை கலவாணி விடுங்க, அப்படியே உங்களுக்கு மாட்டி விட்டுருங்க.
ஒரு 200 ரூபாய் கொடுக்க வக்கு இல்ல, நீ எல்லாம் மைனரு.
என்ன மாமா 50 ரூபா தக்கத்துக்கு துப்பிட்டா?
துப்புடா துப்பிட்டு போறடா, ஆள் நல்லாவே இல்லை.
குண்டா அசிங்கமா நல்லா இல்ல.
1000 சொல்லு ஒக்க மாதிரி வருமாடா? ஆமாடா, ராத்திரி மேல எனக்கா எவ்வளவு கஷ்டப்படுறா. இந்த 150 ரூபாய்க்கு கொண்டு போய் ஒக்காவை கூட்டு அப்படியே சினிமாவுக்கு போயிட்டு கிளப்பு கடையில கறி சோறு வாங்கிட்டு போய், அதை விட வாழ்க்கையில என்னடா சந்தோஷம்?
நீங்க ஒரு சிறந்த குடும்ப தலைவர் மாமா.
நடா நம்மளாம் இங்க வந்தே இருக்கக்கூடாது.
மெல்ல போயிட்டு இருக்கமே, படம் போட்டுருக்க மாட்டாங்க.
எப்படா போடுவேன்? நான் போற முன்னாடி படத்தை போட கொளுத்தி போட மாட்டேன்.
என்னடி இந்த ஆளு ஒரு சப்ப மகரைய குடிச்சிட்டு வர?
போன வாரம் ஆபரேட்டரே அடிச்சு போட்டுல.
ஐயோ ஆட்டக்காரி
வா இப்படி குறுக்கு வழியில் போயிடலாம். அட படம் போட்டுருவா, வா சீக்கிரம் போலாம்.
எங்க மாமா ஓடுறீங்க? சினிமா போக வேண்டாமா?
சினிமா தான் காட்டிட்டு இருக்காளுங்களே வில்லி கதாநாயகி எல்லாம்.
யோ, இந்த முகரக்கட்டையை எங்க இருந்தியா புடிச்ச?
முகர கட்டையா? கழுத்துல வச்சு கொன்னே விடுவேன்.
ஐயோ விடுங்க விடுங்க விடுங்க, எதுக்கு வீதியில் தகராறு பண்றீங்க?
புடுடினா 150 ரூபாய்க்கெல்லாம் இந்த மூஞ்சிதாயா கிடைக்கும். யோ, சுருக்கப்பையில இருந்து காசு எடுத்து ஒரு சுருக்கப்பைய விட கேவலமா இருக்க இந்த மூஞ்சிக்காயா கொடுத்த? யோ ரிட்டையர்மெண்ட், இங்க வாயா. இந்த மாதிரி சப்ப சப்பானி எல்லாம் கூட்டிட்டு வரதை விட ஓ பொண்டாட்டியே கூப்பிட்டு வந்திருக்கலாம். பாவம், வாடி.
ஆமா, கோமா ஸ்டேஜ்ல இருக்கிற உட்கா நிலைமை என்னன்னு பாடுறா.
ஓடாத, நில்லு, பிச்சு போடுவேன் பிச்சு.
ஐயோ அடிக்காத அடிக்காத அடிக்காத, ஐயோ அடிக்காத, விளக்கு பாத்திர அடிக்காத, பிஞ்சு போனா வாங்க முடியாது.
கட்டின பொண்டாட்டிக்கு கஞ்சி ஊத்த துப்பு இல்ல, இந்த லட்சத்துல உனக்கு நப்பாட்டி கேக்குதாக்கோ?
ஐயோ சொன்ன கேளு.
சரியா சரியா சரியா.
ஐயோ ஏய் ஆடா போயிட்டாரு.
விடுறேன் என்ன.
இது வேற என்ன யோசிச்சுட்டு இருக்க? ஓ, நான் அப்படியே ஓடிட்டு இருப்பேன், நீ அப்படியே துரத்திட்டு இருப்ப, விளக்கு மாத்திர அடிப்ப, விளக்கு மாதிரி பிஞ்சு போயிடும், ஜனங்களாம் வேடிக்கை பார்ப்பாங்க. கற்பனை தானே? உன்னால கற்பனையில மட்டும்தான் முடியும். அந்த தைரியத்துல சுருக்கு பையிலே கை வச்சேன். இது பாரு, நியூஸ் லைன் முடிஞ்சிருச்சு, படம் போட போறாங்க. நீ வா, இன்டர்வெல் உனக்கு ஜோடா வாங்கி தரேன். ரெண்டு ஜோடா.